அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தமிழக மகளிரின் சிறப்பு என்ற பகுதியிலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் யாரை பற்றிலாம் இருக்குன்னா, தமிழகத்தில் அன்னி பெசன்ட், மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், தில்லையாடி வள்ளியம்மை, வேலு நாச்சியார் மற்றும் ராணி மங்கம்மாள் பற்றி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலினா, தேவதாசி முறையை ஒழிக்க போராடியவர்களுள் முதன்மையானவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமாமிர்தம் அம்மையார். இரண்டாவது வினா, தில்லையாடி வள்ளியம்மை எங்கு பிறந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா. மூன்றாவது வினா, தமிழகத்தின் அன்னி பெசன்ட் யார்? தமிழகத்தின் அன்னி பெசன்ட் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமாமிர்தம் அம்மையார். நாலாவது வினா, அடையார் புற்றுநோய் மருத்துவமனையை ஆரம்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி டாக்டர் முத்துலட்சுமி. ஐந்தாவது வினா, நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராணி மங்கம்மாள். ஆறாவது வினா, தென்னாட்டின் ஜான்சி ராணி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அஞ்சலை அம்மாள். ஏழாவது வினா, தில்லையாடி வள்ளியம்மை எந்த வயதில் மரணமடைந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 16. எட்டாவது வினா, ராணி மங்கம்மாளை எதிர்த்த முகலாய மன்னர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அவுரங்கசீப். ஒன்பதாவது வினா, தஞ்சை போரில் ராணி மங்கம்மாளை எதிர்த்த மராத்திய மன்னன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சாஜி. 10வது வினா, ராணி மங்கம்மாவின் படைத்தளபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நரசையா. 11வது வினா, ஆதரவற்றவருக்கு அவ்வை இல்லத்தை ஆரம்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் முத்துலட்சுமி. 12வது வினா, இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே பெண்மணி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராமாமிர்தம் அம்மையார். 13வது வினா, தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். 14வது வினா, முத்துலட்சுமி அம்மையார் ஆரம்பித்த புற்றுநோய் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு. 15வது வினா, வேலுநாச்சியாருடன் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மருது சகோதரர்கள். 16வது வினா, தில்லையாடி வள்ளியம்மை யார் தலைமையில் போராடினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காந்தி. 17வது வினா, வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்ய யாரிடம் படை உதவி கேட்டார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹைதர் அலி. 18வது வினா, ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் எங்கு உள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மதுரை. 19வது வினா, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வேலுநாச்சியார். 20வது வினா, தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் எழுதிய இதழ்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியன் ஒப்பீனியன். 22வது வினா, இக்கால ஔவையார் என்று திருவிக யாரை பாராட்டுகிறார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அசலாம்பிகை அம்மையார். 23வது வினா, காந்தி புராணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை அசலாம்பிகை அம்மையார். அதில் 2034 பாடல்கள் உள்ளன. 24வது வினா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அம்புஜத்தம்மாள். கடைசி வினா, இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழக மகளிர் சிறப்புலேருந்து முக்கியமான 25 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.